வணக்கம். சினிமா நேரம் சேனலுக்காக சங்கரமூர்த்தி. final destination blood லைன்ஸுங்கிற படத்தை பற்றியான ஒரு சினிமா விமர்சனம். சினிமா விமர்சனம் இல்லை, நான் பார்த்தேன். இந்த படம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இது எந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எந்த ஒரு படமாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் இருக்குது, இதை வெளியிடுறதுக்கு ஒரு தொழில் இருக்குது. அதனால் எந்த படமும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆனால் ஃப்ளாப்போ சரியில்லையோன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு இயக்குனர் வந்து முழு திருப்தியோடு தான் எல்லா படம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட இயக்குனர் வந்து கவாஷ்கிங்கிற ஒரு குழந்தை நடிகராக இருந்து நம்ம கமல் சார் மாதிரி இருந்து ஒரு பெரிய ஆளாக வந்து ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் நிபுணராக இருந்தவர். இவருடைய வயசு நாற்பத்தி ஒன்று. ஒரு இயக்குனருங்கிற போது ஒரு நாற்பத்தி ஒரு வயசுங்கும்போது அந்த படம் அழகான ஒரு மெச்சூரிட்டி கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மெச்சூரிட்டி கண்டிப்பாக இருக்குது அந்த படத்தில். ஒரு திரைக்கதைக்கான ஒரு எளிதான ஒரு விளக்கம் என்னென்னா, அடுத்த காட்சி என்னென்னு உங்களுக்கு தெரியக்கூடாது. இந்த படத்தில் நீங்கள் முதல் காட்சியிலேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் நீங்கள் அடுத்த சீனை யூகிக்கவே முடியாது. final destination எல்லா படத்துலையும் அதான் இருக்கும். இந்த படத்துடைய சிறப்பு என்னவாக இருக்கும்னா, இந்த கதையில் ஐயோ இப்போ கொன்றுவாங்களா, இப்போ இறந்துருவாங்களா, இப்போ இறந்துருவாங்களான்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் இந்த படத்துடைய முதல் காட்சியிலேருந்து முதல் ஃபிலிம்லேருந்து ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் இருக்குது. படத்துடைய கதை இந்த படத்துடைய எப்பயும் வர்ற கதை தான். ஒரு பாட்டியம்மா, அந்த பாட்டியம்மா வந்து மரணத்தை வந்து ஜெயிச்சிடுறாங்க. அந்த மரணத்தை எப்படி ஜெயித்தாங்க, அவங்க பேத்தி ஜெயித்தாங்களா அப்படிங்கிறதான் ஒரு கதை. மரணம் ஒருத்தரை தேடி வந்துக்கிட்டு இருக்குது, அதுலேருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்கிறது தான் கதை. இது வந்து இது ஒரு வழியில் நம்ம சொல்லிட்டு போகிற திரைக்கதையை இதை வந்து கதையை அதை திரைக்கதையை அழகாக மாற்றி அதை ஃப்ரேமாக பண்ணி நம்மளை வந்து அடுத்த சீன் அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்னன்னு சொல்லி வியக்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அதான் இந்த படத்தினுடைய வெற்றி. இதுக்கு முன்னாடி இந்த படங்களை வந்து விஎஃப்எக்ஸ் கலக்கியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து விஎஃப்எக்ஸோட உச்சத்தில் இருக்கும். ஆனால் விஎஃப்எக்ஸை வந்து அதிகமாக பயன்படுத்தாமல் ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு கதையில் ஒரு ட்விஸ்ட்டு, ஒருத்தர் இறந்தோடனே இதுக்கு ஒரு ட்விஸ்ட்டு, அடுத்து இது இருக்காதுங்கிற ட்விஸ்ட்டு, கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பிளட் லைன்ஸ் அப்படிங்கிற அந்த ஏன் அந்த பிளட் லைன்ஸ்னு அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. கடைசி சீனில் உங்களுக்கு அது புரியும். ஸோ ஒரு ஐமேக்ஸ் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கும். படத்தில் இந்த ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். அந்த மணி அடிக்கிற சத்தம் வந்தாலே எல்லாருக்கும் பயம் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு க்ரியேஷனை அந்த இயக்குனர் இயக்கியிருப்பார், எடுத்து வச்சுருப்பார். மைண்டில் அந்த மாதிரி எழுதியிருப்பார், இந்த மணி அடிக்கும் பொழுது பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி திரைக்கதையில். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதாவது சுஜாதா கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வரியில் ஒரு பாம்பு வச்சுருப்பார். அந்த பாம் இந்த படத்தினுடைய ஒவ்வொருடைய ரீலோட எண்ட்லேயும் இருக்கும். நீங்கள் தரமாக அந்த படம் பார்க்கலாம். ஆங்கில படம் பார்க்குறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். தமிழ் படம் பார்க்குறவங்களுக்கே பிடிக்கும். சினிமா படம் பார்க்குற எல்லாருக்குமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும். நேரம் கிடைச்சா பாருங்கள், ஓடிடியில் பாருங்கள், இல்லை சினிமா தேட்டரில் போய் பாருங்கள். சினிமா தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா சினிமா திரையரங்கம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்.
அந்த சினிமா தேட்டரில் பார்க்கக்கூடிய அந்த ஒரு எஃபெக்ட் நீங்கள் வீட்டில் பார்க்கும்போது கிடைக்காது. மூளை என்ன பண்ணும்னா, அந்த ஸ்ட்ரெஸ் இதிலெல்லாம் சோர்வடையும் போது தன்னைத்தானே புதுப்பித்து கொள்வதற்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி திரைப்படங்களை நீங்கள் வந்து பார்க்கும்போது மூளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய இதழ்கள் பிரியும். அப்படிங்கும்போது இந்த ஷாட் இந்த ஷாட் இந்த ஷாட் வரும்போது உங்களுக்கு வந்து மைண்ட் ஃப்ரீ ஆயிரும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கு தான் தான் சினிமாவே கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பாக வந்து Goundamani sir, Senthil sir, Vadivel sir அப்படி காமெடி பார்க்கும்போது ஒரு சினிமா தேட்டரில் உட்காந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கைதட்டும் போது அது ஒரு மாதிரியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது. இந்த படம் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற படம். தயவு செஞ்சு தேட்டரில் போய் ஹரார் மூவிஸ், அதாவது அதிகமாக மூளை சிந்திக்கக்கூடியவங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப தொழிலில் வந்து பாதி பிஸ்னஸ் மேன்ஸ், தொழிலில் பாதிக்கப்படுறவங்க, அப்புறம் போர் அடித்து போன குடும்பத் தலைவிகள், இவங்க பார்க்கக்கூடிய நல்ல படம். பொறுமையாக நீ தான் இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்க்குறது நல்லது. ஏன்னா வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய வருது. படம் கொஞ்சம் ரெண்டு மூணு காட்சிகள்லாம் வந்து மிகைப்படுத்தப்பட்ட குரூரமான காட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் அந்த அதுக்கு அந்த குரூரமான காட்சி கண்டிப்பாக அந்த படத்துக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக காட்டியிருக்காங்க. எல்லாருமே மரணம் துரத்திக்கிட்டு இருக்குங்கிற ஒரு சாதாரண ஒரு லைனை வச்சு படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.